அனைவருக்கும் வணக்கம். நாம் காண இருப்பது தலைப்பு சனி பெயர்ச்சி பலன் மீனராசிக்கு. இது போன்ற பன்னெண்டு ராசிகளுக்கும் உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டு தனித்தனியாக வெளியிட்டிருக்கிறேன். அதை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பார்க்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சனி பகவான் அள்ளி கொடுக்கப் போகிறார் என்று பார்த்து விடுவோம். மீனராசிக்கு சனி பகவான் பதினொன்றாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி, லாபஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் அவர் தன்னுடைய பார்வையாக ராசியையும் அஞ்சாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இப்பொழுது சனி பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு இரண்டரை வருட காலம் பிடிக்கிறது. சந்திர பகவான் இரண்டரை கால நாட்கள் அளந்து விடுகிறார். அப்போ எவ்வளவு மெதுவாக க சனி பகவான் கடக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதை வைத்துத்தான் ஜோதிடம் சனி பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஒரு ராசியில் இரண்டரை வருட காலம் இருக்கும்போது நல்ல பலன்கள் நல்ல இடத்திலிருந்து பலன்களை கொடுப்பதாக இருந்தால் இரண்டரை வருட காலம் கொடுப்பார். அதற்காகத்தான் ஜோதிடத்தில் முக்கியத்துவம் கொடுக்கிறது கொடுக்கப்படுகிறது. இப்போ பார்ப்போம். மீனராசிக்கு பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் பதினொன்றாம் வீட்டிலேயே இருக்கிறார். அத்தோடு பத்தாம் அதிபதி குருவும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் எத்தனை எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய தன்மை உண்டாகும். அதே போல் லாபஸ்தானத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் நீங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு அந்த லாபத்தை நல்ல ஒரு சேமிப்பாகவும் வைத்துக்கொண்டால் பின்னால் உங்களுக்கு நன்மை நன்மை பயக்கும்.
அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நீங்கள் கேட்டிருந்த இடமாற்றம் உங்களுக்கு தருவதற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். அதே போல் அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களை உங்களுக்கு பாராட்டும் புகழும் குவியக்கூடிய இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுடன் ஒத்துழைப்பார்கள், ஒத்துழைத்து உங்களுக்கு கொடுப்பார்கள். இரண்டாவது, அலுவலக விஷயமாக வெளிநாட்டு பயணம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு, நிறைய வாய்ப்பு உண்டு. உண்டு. குடும்பத்தில் மிக மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலையாக இது அமையும். சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் மற்ற நல்ல சுபகாரியங்கள் நடக்கும். வீடு மனை வாங்குவதற்கு இது மிகவும் யோகமான காலமாகும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் மிகச்சிறந்த காலமாகும். வீடை புதுப்பிப்பதற்கும் வாகனங்களை புதுப்பிப்பதற்கும் இது ஒரு சிறந்த காலமாகும். உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். துணையுடன் ஆதரவுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இந்த காலம் இருக்கும். உறவினர்களும் உங்களுடன் ஒத்துப்போவார்கள். நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். குடும்பத்தில் நீங்கள் நீங்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்பார்கள். அதனால் குடும்பத்தில் ஒரு சுமூகமான சூழ்நிலைகள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அடுத்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு சிறந்த காலமாகும். நிதானமாக நல்ல தொழிலை பார்த்து தேர்ந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். தொழில் செய்பவர்களுக்கும் அடுத்து தொழில் விருத்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். தொழிலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நல்ல லாபத்தை ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். எனவே மிகவும் கவனமாக இருந்து இந்த லாபத்தை நீங்கள் பெறுவதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதற்கு நீங்களே நேரடியாக இருந்து அதை கவனித்து பார்த்துக்கொள்வதுதான் மிக சிறந்ததாக இருக்கும். இரண்டாவது, வெளிநாட்டுக்கு வேலை, நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு நினைப்பாங்க. வெளிநாட்டுக்கு கல்வி வேலை போகணுன்னு நினைப்பாங்க. வந்து நிச்சயமாக நடக்கும். அது இது எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்திருந்த நடக்கும். இன்னொன்று, அந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து அவர்கள் வந்து இந்த லாபஸ்தானத்தில் வந்து நிறைய நல்ல ஒரு பத்தாம் அதிபதியும் பதினொன்றில் போயிருக்கார். தொழில் தொழில் தொழிற்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி இருக்கார். இப்போ லாபஸ்தானாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு பகவான் நீச்சமாக ராஜகம் பெற்றிருக்கிறார். அதனால் இந்த காலம் உங்களுக்கு மிகச்சிறந்த காலமாக இருக்கும். இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் ரிஷப லக்கணமாகவோ லக்கணமாகவோ அல்லது துலாம் லக்கணமாகவோ உங்களுடைய சுயஜாதகத்தில் சுயஜாதகத்தில் இருந்து சனி பகவான் நல்ல நிலையில் நல்ல இடங்களில் ஆட்சி உச்சம் பெற்று இப்பொழுது உங்களுக்கு சனி திசை நடைபெற்றால் உங்களுக்கு ரா கோடீஸ்வர ராஜயோகம் இந்த காலம்தான். இது போன்ற அமைப்புகள் கிடைப்பதற்கு நீண்ட காலமாகும். உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வருட காலம் பிடிக்கும். உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்தில் வந்து சனி பகவான் இரண்டரை வருட காலம் இருப்பது, குரு பகவான் சேர்வதெல்லாம் இன்னும் முப்பது வருட காலம் பிடிக்கும். எனவே இந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு சில நேரங்கள் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜாதகம் பார்ப்பதே அதுக்கு தான். நிறைய தொழில் செய்பவர்கள் எதுக்கு ஜாதகம் பார்த்து செய்கிறார்கள்? வந்து இப்போ ஆரம்பித்தா எப்படி இருக்கும், தொழில் விருத்தி ஆகுமா அப்படின்னு பார்த்து ஆரம்பிக்க நல்லது. அதே போல் தொழில் செய்பவர்களும் இப்பொழுது எப்படி தொழில் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு தன்னுடைய தொழிலை விருத்தி செய்தால் நீங்கள் பல மடங்கு லாபங்களை சம்பாதிக்கலாம். இதற்கு ஏற்ற ஒரு காலத்தை நீங்கள் தேர்வு செய்து அதை பயன்படுத்திக் கொள்வது மிக சிறந்ததாக இருக்கும். பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும், வெளிநாட்டு கல்விகள் இருக்கும். உள்ளூரிலும் பல சுற்றுலாத்தலங்களில் சென்று சென்று வருவீர்கள். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இதை தவற விடாமல் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் செயல்பட்டு உங்களை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இது போன்ற ஒரு வீடியோக்களையும், அதாவது கிரக பயிற்சி பலன்கள், ஆண்டு பலன்கள் போல பல வீடியோக்களை வெளியிடுகிறேன். அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து பேராதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.